ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி பதினோராவது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். மருதப் பொழில் அணி மாலிரும் சோலை மலை தன்னை கருதி உரைகின்ற கார்க்கடல் வண்ணன் அம்மான் தன்னை விரதம் கொண்டு ஏத்தும் வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் சொல் கருதி உரைப்பவர் கண்ணன் கழலினை காண்பார்களே. மருதப் பொழில் அணி மாலிரும் சோலை மலை தன்னை கருதி உரைகின்ற கார்க்கடல் வண்ணன் அம்மான் தன்னை விரதம் கொண்டு ஏத்தும் வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் சொல் கருதி உரைப்பவர் கண்ணன் கழலினை காண்பார்களே. மருதப் பொழில் அணி மாலிரும் சோலை மலை தன்னை, மருத மரங்கள் நிறைந்த சோலைகள், மருத மரங்கள் நிறைந்த அழகான சோலைகள் சூழ்ந்த அழகிய மாலிரும் சோலை மலையை தன்னுடைய மாலிரும் சோலை தன்னை கருதி உரைகின்ற அங்கு விரும்பி நித்தியவாசம் செய்கின்ற கார்க்கடல் வண்ணன் அம்மான் தன்னை, கடல் போன்ற நிறத்தை உடைய தன்னுடைய சுவாமியை, அதான் அர்த்தம். மருத பொழில் அணி மாலிரும் சோலை மலை தன்னை, மருத மரங்களாலான சோலைகள் சூழ்ந்த அழகிய திருமாலிரும் சோலை மலை தன்னை விரும்பி உரைகின்ற கார்க்கடல் வண்ணன் அம்மான் தன்னை, மருவின்னா ஆசைப்பட்டு அங்கே இருக்கார் அவர். விரதம் கொண்டு ஏத்தும் வில்லிபுத்தூர் விட்டு சித்தான். அவர் பிர பெரியாழ்வாருக்கு ஒரு விரதம். என்ன விரதம்னா வேற ஒன்றும் இல்லை, மங்களாசாசனம் செய்வதையே தன்னுடைய விரதமாக கொண்டிருக்கிறார். பல்லாண்டு சேவிக்கிறதே அவரோட விரதம். அந்த விரதத்தை கொண்டிருக்கிற பெரியாழ்வார் அருளி செய்த அதை கொண்டு ஏத்தம் அப்படி பெருமானை புகழ்கிறார். பல்லாண்டு சொல்வதையே தன்னுடைய விரதமாக கொண்டிருக்கிற பெரியாழ்வார் ஏற்றி சொன் பெரியாழ்வாரால் ஏற்றி சொல்லப்பட்ட அந்த சொல் இந்த பாசுரத்தை கருதி உரைப்பவர். இதை கருதி மனதில் வச்சுட்டு அதனோட அர்த்தம் புரிந்து பெரியாழ்வார் பெரியாழ்வாருடைய உள்ள நோக்கை தெரிந்து மனநோக்கை தெரிந்து கொண்டு சொல்பவர்கள் கண்ணன் கழலினை காண்பர்களே, கண்ணனுடைய திருவடிகளை காண்பார்கள். கண்ணன் கழலினை காண்பர்களே காண்பார்களே. அர்த்தம் புரியுறது? விரதம் கொண்டேத்தும், விரதம் கொண்டேத்துன்னு அர்த்தம் சொல்லிட்டேன் இல்லையா? அது பல்லாண்டு சேவிப்பதையே தன்னுடைய விரதமாக கொண்டு இருக்கிற திரும்ப சாரி பொய்கையாழ் சாரி பெரியாழ்வார் ஐயோ விரதமாக கொண்டு ஏத்தும் பல்லாண்டு சேவிப்பதையே தனது விரதமாக கொண்டிருக்கும் பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை கருதி உரைப்பவர் கண்ணன் கழலினை காண்பார்களே. அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மருத பொழில் அணி மாலிரும் சோலை மலை தன்னை கருதி உரைகின்ற கார்க்கடல் வண்ணன் அம்மான் தன்னை விரதம் கொண்டேத்தும் வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் சொல் கருதி உரைப்பவர் கண்ணன் கழலினை காண்பார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.